बेस खुड़िये और मणिदा निश्चिंमा का मिश्रिंसार आगे ताइल मागा लेट्स वेलकम मिश्रिंसार टो शेयर आह इस विशेष मैं साइकिल सिर मूवी तुम इस अंदर में ये तो अंदर फर्नली विनेश वंग कॉल मी फॉर दो आह कैमियो रोल यू टुक नेली

டேரக்டரோட கூடவே இருந்து ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் மாதிரி இருந்து சினிமாவை புரிந்து கொண்டு வர ரொம்ப கம்மி ஏன்னா சில பேர் இருந்தாங்க இருந்தாங்க ஆனால் வருஷாவான் எப்பயுமே பார்த்துட்டு இருக்கேன் அவ்வளோ டெடிக்கேஷன் தான் புதுமையா அந்த டெடிகேஷன் எப்படின்னு கேட்டால் வந்து சும்மா ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு ஒரு படத்தை கற்றுக்கணும்னு இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த பெண் அந்த மனிதரை பார்த்து குருவை பார்த்து நேசித்து அவன் எப்படி சினிமா செய்கிறாங்க எப்படிப்பட்ட சினிமா செய்கிறாங்க பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்த அந்த ஆளுமை இந்த படத்தினுடைய ட்ரைலர்கள் தெரிவித்தேன் அதுக்காக பெரிய ரொம்ப பேசுகிற ஏன்னா பஞ்சாயத்து பற்றி பேசணும் அது சம் ஆஃப் த க்ளோஸ் அப்ஸ் ஐ வாஷ் நிறைய பேர் க்ளோஸ் அப்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் மணி சார் சொல்லி வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருந்தால் கூட டேரக்டர் கே நாட் அண்டர்ஸ்டாண்ட் பேட் கீப் பியூட்டிஃபுல்ஸ் ஆகுது அந்த ட்ரைலரில் பார்த்தேன் ரொம்ப ரொம்ப அழகான ப்ரோசப்ஸ் அந்த பாபா கண் ரொம்ப அழகாக இருந்துச்சு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு அது அந்த படத்தை பார்க்கணும்னா தெரிஞ்சிருக்கு அது வீரட்சித்து என்ன மாதிரி தான் நினைக்கிறேன் ஸோ நான் வாழ்த்துறேன் இந்த படம் நிச்சயமாக நல்லாயிருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த மாதிரி படங்கள்லாம் வரணும் அது வருஷம் எடுக்கும் பொழுது அது வந்து இப்போ நிச்சயமாக பேட் கையில் வந்து ஒரு ஆண் எடுக்க முடியாது பேட்னு ஒரு பெரிய தலைப்பு வைக்கிறதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும் கேட்கிறேன் வெற்றி மரணம் எப்பொழுதுமே அது பெரிய ஆச்சரியம் நிறைய சம்பாதிக்கிறதுனால அவன் படம் பண்ணு தெரியல நான் சம்பாதிக்கவே இல்லை நிறைய படம் பண்ணிகிட்டே இருக்கான் ஆக்சுவலாக எனக்கு ஒரு படம் என்ன வெற்றி வெற்றி வந்து ரொம்ப மெக்னானிக்ஸ் எனக்கு வெற்றியை வந்து எனக்கு அவ்வளோ காலங்கள் தெரியும் இன்னைக்கு கூட வெற்றி வந்து நீங்கள் வரணும்னு கால்லருந்து ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்கேன் வெற்றி ரொம்ப தேங்க்ஸ் வெற்றி வந்து ஒரு எக்ஸ்ட்ரானல் பேருக்கு தெரியாது நான் வந்து அந்த மேடையில் பேசும்போது சிரிச்சுக்கிட்டே இருந்த இருந்தி ஒரு கேப் ஒரு டைமில் அதையும் ரொம்ப அமைதியாக கை கைவிச்சேன் அதெல்லாம் நினச்சாங்க ஒரு மூஞ்சி சுழற்சி இல்லை வெற்றி என் மேலே இருந்த ஒரு கம்பேஷன் இல்லை அதுக்காக வெற்றி ஒரு கிளாப்பன் நினைக்கிறேன் ஓகே கம்மிங் பேக்

ಪಾಡಲಾಶ್ರಿಯ ಎತ್ತೆಮಣಿ ತಾಮರೆ ಕಾಮರೆಯನ್ನು ವಿಮರ್ಶಿ ಬೇಸಂದು ವಾರ್ತೆ ಸಲ್ಲ ಅವರ ಮನವಿ ಕೇಳ್ತಾ ವೆಟ್ಟಿ ಎಂದು ಪದಿನೆಂಟು ವರ್ಷ ಹೋರಾಡಿ ಕೊಟ್ಟೇ ಇರೋ ತಾಮರೆ ಸಹೋದರಿ ಅವರೇ ಒಬ್ಬರು ನಾಳು ಬೌದ್ಧನಡೆಯ பத்து நிமிடம் உன் மரணத்தை பற்றி என் தியானி இருக்கின்றால என் மரணத்தை பற்றி தியானித்துக் கொண்டே இருக்கிறேன் வெற்றி என் டைமில் இருந்தால் இந்நேரம் நான் பெரிய பெரிய ஆளுக்குள்ள பரவாயில்லை அதனால் மன்னிப்பு கேட்பேன் ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச மிகச்சிறந்த ஆளுமை லெனின் பாரதி அவன் நீங்கள் விமர்சிச்சுன்னா அது வந்து தத்துவ ரீதியான விமர்சனம் அவனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை மன்னிப்புன்னு சொல்கிறேன் அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர் ஒரு பேர் பேர் நினைக்கிறது ரொம்ப கருணை இருக்கும் முகத்தில் அவரோட கூட மனஒர்க் பண்ணி நினச்சேன் அவர் ஒரு மூணு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பிரபலமாக இருக்கிற என் திட்டி திட்டிய அவருக்கு என் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன் அதுக்கப்புறம் சசி அண்ணா என் கூப்பிட்டு வந்து நைட் இரவு கூப்பிட்டாரு உன்னை யாரை நான் அடக்கலைன்னு சொன்னாரு அந்த அன்புக்கு நன்றி அவரோட மன்னிப்பு கேட்குறேன் லட்சுமி ராம வச்சுன்னா என்னோட ஒரு ப ஒரு மூணு நாளாக பேசவே இல்லை எனக்கு என்ன பேசுவாங்கன்னு தெரியும் என் தாய் மூலம் அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அதுக்கப்புறம் எனக்கு மிகச்சிறந்த படத்தை கொடுத்து என் தந்தை போல எங்கே இருக்கும் திரு தான் அவர்கள் அந்த படத்தை எடுத்துருக்கும் போது இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் அவருக்கு மாதிரி முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிட்டேன் அதுக்கப்புறம் வந்து என் மேலே சிறப்பு எரிஞ்ச எரியணும்னு சொன்னேன் ஒரு நண்பர் அவர் தயாரித்து ரெண்டு சரி பாருங்க அது எட்டான முறை இருக்கேன் என் காலத்தில் நான் சைஸ் அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்கிறேன் இன்னொரு மனிதர் பதினெட்டு வருஷமா என்னை திட்டிகிட்டே இருக்காரு இன்னும் நான் பத்து வருஷம் படம் இன்னும் திட்டுவாரு அவருக்கும் என்னை மன்னிப்பை நான் கேட்கிறேன் பேசலாமா வந்து ஜோக்ஸ் அன்கான்சியஸ் ஒரு புக் எழுதிருக்காரு ஜோக்கு போது ஒரு நகைச்சுவை போது அதை ரெசீவ் பண்றவங்க அதை வாங்கிறவங்க சிரிக்கிறவங்க ஆறு மணி இருந்து தான் சிரிப்பாங்க தெ நமர்ஸ் ரியாக்ட் ஃப்ரம் கான்ஷியஸ் ஒரு ஜோக் ரீதியில் அன்னைக்கு மேடையில் அதுதான் நடந்துச்சு நான் வந்து அதாவது அமீரினம் அதுக்கப்புறம் வெற்றி மனோன் அனுப்பிவிட்டேன் நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரும் பேரஞ்சுட்டாங்க அதாவது வந்து முகம் சொல்லிக்கிட்ட மாதிரி பேசுறதுக்கு அவங்க சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சிரித்ததை விட வேலை இருந்த எல்லாம் கீழே அந்த பத்திரிகைகளும் விழுந்தவங்க சிரித்தாங்க அதை அந்த அந்த வீடியோவில் இது வரைக்கும் பார்க்கணும் ஒரு ஜோக்காக தான் நான் மீன் பண்ணேன் ஆக்சுவலாக ரெண்டு மூணு வார்த்தைகள் மேலே போயிடுச்சு அது அப்படி தான் வேலை அது மனதிலிருந்து பேசும்போது அப்படி ஆயிடுச்சு அதுக்காக நான் வந்து மன்னிப்பு ஆனால் ஜோக் இஸ் மென்ட் ஜோக் அது வந்து யாரையும் அந்த அந்த காலத்தில் வந்து ஒரு பர்ட்டிகுலரான ஒரு பர்சனை நான் விமர்சிக்கிற ஒரு பர்ட்டிகுலரான ஒரு மனிதனை தாக்கணும் எண்ணமே என்றுதே இல்லை என்னை ரொம்ப நேசத்துக்கு சொந்தமான என் விஷால் நானும் சண்டை போது என்னை மோசமாக பேசும்போதும் என்னை பற்றி அடுத்தவங்களுக்கு தப்பாக பேசும்போதும் நான் ரொம்ப வெகுந்து மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தை கூட அவனை நான் வந்து மோசமான வசை வார்த்தை பேசுகிறேன் நான் சொன்ன ஒரே வார்த்தை பொறுக்கின்னு சொல்லுவான் எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி தான் சொல்கிறேன் நண்பர்களே மேடையில் அந்த சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு மேடையில் பேசுற நாகரிகம் வேண்டும் ஸ்டாலின் நண்பர்களே ஒரு மேடையில் ஒரு அரசியல் மேடை அல்லது இது வந்து கூத்து செய்யும் கலைஞர்களுடைய மேடை அந்த கூத்து கலைஞர்கள் வந்து கிராமங்களில் போனீங்கன்னா வள்ளி திருமணம் நிறைய நாடகங்கள் அந்த நாடகத்தில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பப்பனும் ஒரு டான்ஸ் டைம் வந்து பேசுவாங்க தமிழகம் முழுக்க தெரியும் வாழ்த்துக்கள் பேசுவோம் அது என்ன அது ஒரு மக்களுக்கு அது ஒரு விதமான ஒரு வெளிப்பாடு அது ஒரு விதமான நகைச்சுவை அந்த நகைச்சுவின் அடிப்படையில் யாரையும் புன்பு பேசவே இல்லை ஏன்னா ஒரு படத்தினுடைய விழாக்கு வந்திருக்கேன் அந்த படத்தை பத்தி நான் பேசணும் அந்த படம் நான் மார்க்குள்ள செஞ்சுச்சு அந்த படம் பெருசாக ஓடிச்சு அப்படின்னு எனக்கு தெரியல அந்த படத்தினுடைய நடிகர்கள் அந்த படத்தினுடைய இயக்கம் அந்த படத்தை தாரித்து அவ்வளவு அழகான விஷயம் நினைப்பேன் அது பேசணும்னு நினைச்சேன் அது பேசுறதுக்கு வந்து இந்த படம் நல்லா இருக்கு இந்த படம் இப்படி நல்லா இருக்கும்னு பேசல இது மனதில் ஆழத்துல இருந்து தான் பேசுறேன் அது பேசுனது உங்களுக்கு வந்து பார்த்து நான் கேட்கிறேன் திருக்குறள் காவத்து பாரு இல்லையா பெருமாள் ஊர்னு எழுதுன சங்கத்தில் எத்தனை தடவை அல்பு என்ற வார்த்தையில் உபயோகிச்சிருக்காங்கன்னு சொல்லி அவருடைய கற்பைகள் நான் சொல்லிட்டே போகிறேன் ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தின் பேர் இருட்டரை போல் முரட்டு புத்தகம் நெஞ்சத்தொட்டு சொல்லுவோம் அந்த டைட்டில் முதல்ல வந்தவுடனே அந்த இருட்டரைக்குள் முகமது அலியும் டைசனும் பாக்ஸிங் போகிறோம்னு நினைச்சோம் மனசுல சொல்லு ஒரு ஆபாசமான டைட்டில் ஏன் வித் ரெஸ்பெக்ட் அந்த டேரக்டரையும் அந்த ப்ரொடியூசரை பற்றி நான் பேசுகிறேன் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்

தம்பி பேசிட்டே வந்து கடைசி வார்த்தை அது வேணா இது இல்லை அது இல்லை அதுன்னு சொல்லி கடைசியில் ஒரு வார்த்தை சொன்ன பார்த்தீங்களா அந்த வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லையா அன்னைக்கு நண்பர்கள் சும்மா இருந்தீங்களா எல்லாரும் பார்க்காங்க மூன்று நாட்கள் என்ன கிட்டத்தட்ட முந்நூறு ஐநூறு பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க நண்பர்களே பெண்கள் ஃபோன் பண்ணாங்க பத்திரமா இருக்க ஐயா என்னுடைய என்னை பத்தி நீங்க சொல்லணும்னா என்னுடைய படங்களை பார்த்து சொல்லணும் எது எப்படி சொல்லணும்னா வெற்றி மரம் அழைச்சிருக்காங்க அவன்கிட்ட பேருங்க ஒரு தெரியும்னா என் தந்தை போல ஒருத்தர் உட்கார்ந்து அவர்கிட்ட அவர் நீங்கள் நேரம் பண்ணி திட்டலாம் பேசலாம் எவ்வளவு மூணு நாட்கள் எல்லா தொலை தொலைக்காட்சிகள் என் படங்கள் நல்ல படங்கள் இல்லையா என் படங்கள் சமூக கருத்து சூழலியா எங்கள் என் படங்கள் பேரன்பு இல்லையா நான் வந்து உடனே ஒரு பெரிய ஒரு ஆக்டத்தை போய் கதை சொல்லி நான் பெருசாக வின் பண்ண நினைக்கல நான் கமல் சார்க்கு போய் திரும்பி வந்துட்டேன் ரஜினி சாருக்கு எனக்கு எனக்கு சொன்ன வாய்ப்பு கிடைச்சி நான் சொல்லாமல் வந்துட்டேன் படங்களை நேசிப்பவன் இல்லையா படங்களையும் மனிதர்களையும் மனித இனங்களையும் பிராணிகளையும் இயற்கையை நேசிப்பவன் ஐயா எனக்கு நீங்க சொல்றீங்க வந்து ஆபாசமா இருக்குன்னு சொல்லிட்டு பிசாசு தூல என் குழந்தை

உன் நிர்வாணத்தை நான் காட்டி என் என் படத்தில் நான் காட்டி என் படம் ஒவ்வொன்றும் பெரிய பேர் வாங்கினேன் நான் ஒரு பெரிய பெற்றோர் ஆகிடார் மாதிரி நான் ஒரு பெரிய பேர் வாங்கிடலாமா ஆனால் உன்னுடைய நிர்வாணத்தை காட்டி நான் என் படத்தில் காட்டுறேன்னா போஸ்டர்ல காட்டுறேன்னா அதை பார்த்த இளைஞர் நான் பார்த்த பார்வை மாதிரி ஒரு இலக்கியமாக அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்களா விவரம் பார்ப்பாங்க அந்த காட்சி நான் சொல்லிட்டு தெரியும் அந்த காட்சியை ஒரு போட்டோ எடுத்தாலும் நான் போஸ்டரில் போட்டிருந்தேன் இந்நேரம் அந்த படம் ரெண்டு ரெண்டாவடம் அந்த படம் வந்து ஹேண்டில் அந்த படத்தை பார்த்த ஒரு மனுஷன் வெற்றிமாக உட்காந்துருக்கான் அதை பார்த்துட்டு சாயங்காலம் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணான் இந்த இரவு முழுவதும் என்னால் பேச முடியாது நான் காலேஜில் போன்ற அப்படின்னு சொன்னாங்க அந்த குழந்தைக்கு அந்த ஆண்டியாக ஒரு மிகப்பெரிய அவார்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் அவருக்கு ரெக்கக்னிஷன் கிடச்சிருக்கும் அந்த படம் கூட அவங்களுக்கு நான் சினிமாவை நேசிப்போன் இல்லை சினிமாமையும் சினிமா மேனையும் சினிமா மனிதரையும் நேசித்துக் கொண்டிருக்கிறேன் எனக்கு அதை தூக்க வேற வேலையே இல்லை நான் உணாயை இப்படி பண்ணேன் அது முதல் நாள் ரிலீஸ் ஆக விட உங்களுக்கு தெரியாது அன்னைக்கு மறுநாள் நைட் ரிலீஸ் ஆச்சு பத்து நாளுக்கு அப்புறம் அதை டிவி ரைஸ் வாங்க பார்த்தாங்க எனக்கு நெருக்கமான மனிதன் ஒரு பெரிய இயக்குனர் என்னை கூட்டு போய் நிறைய காசு வாங்கி தரட்டான் கூட்டு ஒரு பெரிய ரூம் கொடுப்போம் ஐயா என் நண்பன் இருபது பேர் தான் அந்த ரூம்ல எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீ டிவி ரைட்ஸ் கொடுத்தா கொடு அப்படின்னா நான் சொன்னேன் ஐயா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்கேன் இந்த படம் நல்ல படம் ஒரு ரெண்டு ரூபா கொடுங்க ஏன் கொடுக்க மாட்டேன் சொல்லிட்டு இருபது தடியர்களை ஒளிய வைத்து என்னை விரட்டி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா அந்த திரைப்படம் அந்த சேனலில் இதுவரைக்கும் எண்பது வாட்டி ரிலீஸ் ஆயிருக்க அந்த செக் எடுத்து வந்து அவங்கள்ட்ட நான் யூச்சர் சொன்னேன் ஐயா நான் சென்னைக்கு வரும்போது ஒரு வெள்ள பேப்பர் ஒரு பென்சில் நான் எடுத்துட்டு வாங்க அவங்களுக்கு ஒரு மேலே கொடுத்துட்டு வந்தேன் நான் கஷ்டப்படுற திருப்பி ஒரு வேணும் நான் கஷ்டப்படுறதுக்கு மேலே எழுதுகோ அதை நாலு பேர் இறந்து போயிட்டேன் அந்த எனக்கு துரோகம் செஞ்ச மனுஷன் அவங்க பெரிய டாக்டர் இருக்கான் ஒவ்வொரு தானும் நாம் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் எப்படி ஒரு சக மனிதனை பார்த்தீங்க மோசமா பேச முடியும் பேசுறது ரீசனா பேச வேண்டிய கட்டாயம் இல்லையா ஒரு விழா வந்து அந்த விழாவை நான் கூடி நிற்கிறோம் எதுக்கு நான் கொட்டு கலைக்க நேக்கடா நிற்கிறேன்னு சொன்னேன் அப்படியாவது கவனத்தை இருக்க நினைக்கிறேன் இந்த படத்தை நான் இப்ப பேசுறது அது அப்படியாவது அந்த படத்தை கவனத்தை இருக்கு எனக்கு அவ்வளவு புத்தகம் நாற்பது வருஷம் புத்தகம் படிக்கிறேன் எனக்கு டைம் இல்லை நாற்பது வருஷம் படிக்க வேண்டிய புத்தகம் அவ்வளவு மனிதர்கள் நேசிக்க வேண்டியது இருக்கு அவ்வளவு கண்டி வேண்டியது மன்னிப்பு கேட்டதுக்கு என்னைக்குமே தயங்க மாட்டேங்க உதிரி ஒரு சீன் வரும் கடைசி சீன் அதுல வந்து அந்த அந்த மோசமான மனிதன் அந்த ஈவன் அவன் கடைசியில சொல்லுவான் அந்த ஊர் ஊர் மக்களை பார்த்து ஊர் மக்கள் சொல்லுவாங்க சாப்பிடாம அவன் சொல்லுவான் எனக்கு ரொம்ப வருத்தம் இவ்வளவு நாள் கெட்டவனா இருந்தேன் உங்களுக்கு நான் வந்து எல்லாரையும் கெட்டவனாக்க